மழையின் ஈரம் காற்றில் தவழ்ந்து முகத்தை தொட்டது. பெய்த மழையின் அடையாளமாக ஆங்காங்கே தேங்கியிருந்த தண்ணீரில் ஷூக்கள் நனையாமல் வளைந்து தாண்டி ஓஎம்ஆரில் உள்ள அந்த கஃபே காஃபி டேயை நெருங்கினான் ராம். சாலையின் இரு பக்கமும் சிக்னலில் நின்று ஊர்ந்து பின் வேகம் பெற்று விரையும் சிறிதும் பெரிதுமான வண்ண வண்ண கார்கள். கார்களின் இடைவெளிகளில் திடீரென புகுந்து சட்டென அதிர வைத்து விரையும் பைக்குகள். சென்னையின் மாலை நேர வேகமும் உற்சாகமும் கண்முன்னே விரிய தினசரி பழக்கத்தால் அவற்றில் கவனமின்றி கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தான். ஜன்னலோர இருக்கையில் தியா தெரிந்தாள். இவனை பார்த்து கையசைத்தாள். தியா இருபத்தி ஏழு வயது அழகு சிலை. ஊதா நிற சூடிதாரில் மின்னல் அடித்தாள். இவன் கம்பெனிக்கு தியா வந்து ஆறு மாதம்தான் ஆகிறது. அந்த ஆறு மாதமும் ஒவ்வொரு நொடியையும் வீணாக்காமல் அவளை காதலிக்கிறான். இன்று கண்டிப்பாக தியாவிடம் சொல்லிவிட வேண்டியதுதான். அவளை நோக்கி சென்று எதிர் இருக்கையில் அமர்ந்தான். என்ன ராம், ஏதோ பேசணும்னு என்னை வர சொல்லிட்டு நீ லேட்டா வர? சாரி தியா, நம்ம கணேஷ் நடுவுல கொஞ்சம் பிடிச்சுக்கிட்டான். ஹேய் என்ன, it's okay, எதுக்கெல்லாம் சாரி சொல்ற? தியா வந்து, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அதுக்கு தானே வர சொன்னேன். சொல்லுப்பா. இல்ல, அத எப்படி சொல்றதுன்னு தெரியல, அதான். ஏய், நம்மளாம் என்ன டீனேஜ் பசங்களா? உனக்கும் எனக்கும் வயசு இருபத்தேழு ஆகுது, என்ன இப்படி தடுமாறுற? என்ன லவ் பண்றத தானே, அதை சொல்ல தானே தயங்குற? இதுதான் தியா. அவளிடம் பிடித்ததே அவளுடைய தன்னம்பிக்கையும் சுதந்திர உணர்வும் துணிச்சலும் அவளுடைய வெளிப்படையான பேச்சும் தான். அதான் தியா, உனக்கு பிடிக்கலன்னா நம்ம நண்பர்களாகவே இருக்கலாம். உன்னை எனக்கு பிடிக்கும் ராம். உண்மையிலே இந்த கேள்விய எப்ப நீ கேட்பன்னு காத்திருந்தேன். பழம் நழுவி பாலில் விழுந்து மீண்டும் நழுவி தேனில் விழுந்த சுவையை உடனே இதயத்தில் உணர்ந்தான் ராம். அவன் இதயம் கன்னா பின்னாவென்று துடித்து அட்ரினலை உடலின் ஒவ்வொரு செல்லிலும் பாய்ச்ச ஒரு சந்தோஷ வெப்பத்தை உணர்ந்தான். உங்ககிட்ட எனக்கு பிடிச்சதே உன்னுடைய இந்த துணிச்சல் தான் தியா. உன்னை நான் முதல் முதல்ல பார்த்தப்பவே நீ என்னுடைய இதயத்துல பாதியை திருடிக்கிட்ட. அப்புறம் போக போக உன்னுடைய தைரியம், வெளிப்படையான பேச்சு இதெல்லாம் உன் மேல இருக்கிற மதிப்பையும் காதலையும் ரொம்ப அதிகப்படுத்திடுச்சு. நீ என் கூட இருந்தா என் வாழ்க்கை நல்லா இருக்கும் தியா. என்னுடைய கடந்த காலம் உனக்கு தெரியுமா ராம்? என்னை பத்தி முழுசா நீ தெரிஞ்சுக்கணும். சொல்லு தியா. ராம், நான் ஒரு டைவர்சி. ராம் பூஜாவை ஆச்சரியமாக பார்த்தான். என்ன ராம், உன் காதல் கொஞ்சம் குறையிற மாதிரி தெரியுதா? என்னை பத்திலாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னை லவ் பண்றதா வேண்டாமான்னு முடிவெடு. உனக்கு என் மேல விருப்பம் இல்லைன்னாலும் உன்னை நான் குறை சொல்ல மாட்டேன். ஒவ்வொருத்தர் இயல்பும் வெவ்வேறா இருக்கும்ல. இனி நீ தான் முடிவு சொல்லணும். என்னை பத்தி நீ அறிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானா தியா?
உன் மேல உள்ள காதல் எந்த காரணத்தாலும் குறையாது. நீ டைவர்ஸியா இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு அழுத்தமான காரணம் நிச்சயமா இருக்கும். ஏன்னு நான் கேட்க வேண்டியதில்லை. அந்த அவசியமும் எனக்கு இல்லை தியா. உன் கடந்த கால வாழ்க்கை எதுனாலும் எனக்கு கவலை இல்லை. நீ தான் எனக்கு வாழ்க்கை துணையா வரணும் தியா. இல்ல ராம், என் கடந்த கால வாழ்க்கைய நீ கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அத அவள் சொல்லாமலே இருந்திருக்கலாம். சரி, உன் இஷ்டம், நான் கேட்கறேன், சொல்லு. ராகவும் நானும் எங்க இருவர் வீட்டாரின் சம்மதத்தோட தான் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டோம். ராகவ் ரொம்ப நல்ல பையன்தான். அவனுக்கு அவனுடைய பேரண்ட்ஸ் மேல நல்ல மரியாதை, அன்பு. அதை தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். அது அவன் இயல்பு. அவங்க மனசு நோகாம பார்த்து நடந்துக்கன்னு அடிக்கடி என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பான். எனக்கு என் மனசும் ரொம்ப முக்கியம். யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். என்னால முடியல, விலகிட்டேன். தியா, காரணம் எதுனாலும் நீ எடுத்த முடிவு சரியாதான் இருக்கும். எனக்கு அது முக்கியம் இல்ல. இல்ல ராம், உனக்கு இது தெரிஞ்சுதான் ஆகணும். அப்போ நான் வேலை பார்த்த கம்பெனில எனக்கு ப்ரமோஷன் கொடுத்து அடுத்த ஒரு மாசத்துல என்னை திடீர்னு யூஎஸ் போகும்படி சொல்லிட்டாங்க. அப்போ நான் எதிர்பாராத விதமா கர்ப்பமாயிட்டேன். ராகவ்கிட்ட பேசினேன், கலைச்சிடுறேன்னு. அவன் முதல்ல மறுத்தாலும் அப்புறம் எனக்காக ஒப்புக்கிட்டான். ஆனா அவனுடைய பேரண்ட்ஸும் என்னுடைய பேரண்ட்ஸும் ஒப்புக்கவே இல்லை. ஆனா அதை நான் கலைச்சிட்டு யூஎஸ் போயிட்டு வந்துட்டேன். திரும்பி வந்த உடனே டைவர்ஸ். ராகவ் எவ்வளவோ சொன்னான் அம்மா அப்பாவை கன்வின்ஸ் பண்ணிக்கலான்னு. என்னாலதான் முடியல. ஒரு தடவை அனுபவிச்சதே போதும்னு விலகிட்டேன். இதுல ராகவ் தான் பாவம். என்ன செய்யறது, எனக்கு என் கேரியர் முக்கியம் இல்லையா? ஒரு பொண்ணு தன்னுடைய சொந்த காலில் நிக்க நினைக்கிறது தவறா? இனி நீ தான் முடிவு சொல்லணும் ராம். உனக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லிடு, நான் கண்டிப்பா உன்னை தவறா நினைக்க மாட்டேன். இவ்வளவு வெளிப்படையா நீ பேச பேச உன் மேல எனக்கு இன்னும் அன்பு அதிகமாகுது தியா. ஏன் அந்த கம்பெனியை விட்டு விலகி இங்க வந்து சேர்ந்த? அதை விட இங்க எனக்கு சேலரி அதிகம் ராம், அதனாலதான் இங்க வந்து சேர்ந்தேன். உன்னுடைய கேரியர்னு எதை சொல்ற தியா? உன்னுடைய சம்பளம் அதிகமாறதியா? அதுவும் தான். நம்மளுடைய வேலையில நாம முன்னேறி போறதோட ஒரு அளவுகோல் தானே சம்பள உயர்வு. வேற என்னெல்லாம் உன்னுடைய கேரியர்னு நினைக்கிறதியா? என்னுடைய வேலையில படிப்படியா முன்னேறி ஒரு கம்பெனியோட சிஇஓ ஆகணும். ஏன் என்னுடைய கனவும் அதுதான் தியா. வெரி குட், அதானே நல்ல முன்னேற்றத்துக்கு அடையாளம். போட்டி போட்டுக்கிட்டு வேலை பண்ணலாம். உன்னுடைய கனவை எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காத. Thanks தியா. நாம எப்போ குழந்தை பெத்துக்கிறது?
எப்போ நமக்கு தோணுதோ அப்போ பெத்துக்கலாம். அப்போ நமக்கு கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏதாவது குறுக்க வந்தா என்ன பண்றது தியா என்றான் ராம். அதை அப்போ பாத்துக்கலாம். இல்ல தியா, இது இப்பவே யோசிச்சு முடிவு பண்ண வேண்டிய விஷயம். என்ன நீ டைவர்ஸ் பண்ணிட்டா என்னால தாங்க முடியாது. இப்போ என்ன நீ காதலிக்கலன்னு சொன்னா அது வேற, தாங்கிப்பேன். நாம சேர்ந்து வாழ்ந்தப்புறம் என்ன நீ விட்டு விலகுனா நான் உடஞ்சு போயிடுவேன். ஒவ்வொருத்தர் மனசும் வெவ்வேறு உறுதி கொண்டது இல்லையா? தியா சிறிது நேரம் காஃபியை அருந்தினாள். ஏனோ ராகவ் அவள் மனதில் திடீரென தோன்றினான். யுஎஸ்ஸில் இருந்து திரும்பிய உடனேயே அவனை சந்தித்தது இன்னும் நன்றாக நினைவில் இருக்கிறது. தியா, தயவு செய்து என்னை விட்டு போகாத. நம்ம பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணிடலாம். என்னால முடியாது ராகவ். என்னுடைய நியாயமான விருப்பத்தை கூட சொல்லவும் செய்யவும் எனக்கு உரிமை இல்லையா? இனிமேல இந்த மாதிரி நடந்துக்காம பாத்துக்கலாம். நீ எப்போ விரும்புறியோ அப்போ குழந்தை பெத்துக்கலாம். பெண்ணுங்கிறவ குழந்தை பெற மிஷினா? அவளுக்கு வேற விருப்பங்களே இருக்கக்கூடாதா? என்ன யோசனை தியா என்ற ராமின் குரல் கேட்டு திடீரென நிகழ்காலத்துக்கு வந்தாள். பெண்ணுங்கிறவ வெறும் குழந்தை பெறும் மிஷினா ராம்? அவளுக்கு வேற விருப்பங்கள்லாம் இருக்கக்கூடாதா? நான் அந்த மாதிரி ஒரு காலம் சொல்ல மாட்டேன். ஆனா தாய்மைங்கிறது ஒரு பொண்ணோட முழுமை. அதை யாராலும் மறுக்க முடியாது. வேற எல்லா விருப்பங்களையும் நீ நிறைவேற்றிக்கலாம். ஆனா தாய்மையை உதாசீனப்படுத்த முடியாது தியா. அது ஒவ்வொரு உயிர் கூட்டத்தையும் வாழ்விக்கிறதுக்காக பரிணாமம், நமக்குள்ள விதைத்திருக்கிற வித்து. அதுக்கு நாம முக்கியத்துவம் கொடுத்துதானே ஆகணும். அப்படின்னா ஒரு பொண்ணு தனியாவே வாழ முடியாதா? கண்டிப்பா தனியா வாழலாம், ஏன் முடியாது? ஆனா ஒரு கமிட்டட் ரிலேஷன்ஷிப்புக்குள்ள வந்துட்டா பார்ட்னரோட கருத்துக்களுக்கும் ஓரளவு உடன்படணும்ல. இதுல நீ உடன்படுறியா இல்லையா? உடன்படுதல், விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறதுல எல்லாம் வரைமுறைகள் இருக்கா ராம்? அது ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொருத்தருக்கும் மனசை பொறுத்து மாறும். எல்லாரும் எதையாவது விட்டு கொடுத்து தான் வாழ்ந்தாகணும். உண்மையிலே நீயும் விட்டு கொடுத்து தான் வாழ்ந்துட்டு இருக்கிற. இல்லையே, நான் என் மனசின்படி தானே வாழ்ந்துட்டு இருக்கிறேன் என்றாள் தியா. அப்படி சொல்ல முடியாது. உனக்கு சீக்கிரமே நைட்டு தூங்கணும். இதை நீ பல முறை என்கிட்ட சொல்லியிருக்க. ஆனா பல நாட்கள் இரவு நீண்ட நேரம் வேலை பண்ணியிருக்க. ஏன்னா அது என் கேரியர்ல நான் முன்னேற வேணுங்கிறதுக்காக. ஸோ கேரியருக்காக தூக்கத்தை விட்டு கொடுத்துருக்க, அதுல தவறு இல்லை. ஆனா கேரியருக்காக உன் காதலையும் தாய்மையையும் விட்டு கொடுத்துருக்கிறியே, அதான் சின்ன தவறு போல எனக்கு தெரியுது. தூக்கங்கிறது நீ மட்டுமே சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனா தாய்மைங்கிறது நீ இல்லாம உன் லைஃப் பார்ட்னர், உங்களோட ரெண்டு குடும்பங்கள் எல்லாமே சம்பந்தப்பட்டது தானே.
அப்படின்னா நான் என் கேரியரை விட்டு கொடுக்கணுமா? கேரியர், முன்னேற்றம் எல்லாம் ஓரளவுக்கு மேல் ஒரு விதமான மாயை தியா. உனக்கு அப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷத்தை மட்டுமே அது கொடுக்கும். உன் அமெரிக்கா பயணத்தினால உனக்கு என்ன முன்னேற்றம்? டீம் லீட் ஆகிட்ட, ஒரு இருபதாயிரம் ரூபா அதிகமாக சம்பளம் கிடைக்கும், அவ்வளவுதானே. ஆனா குடும்பம், தாய்மை, உன்னுடைய நீண்ட கால சந்தோஷம், உன் பாதுகாப்பு, உன்னுடைய நீண்ட கால சந்தோஷங்களுக்காக உன் குறுகிய கால சின்ன சின்ன சந்தோஷங்களை விட்டு கொடுக்கறது தானே நல்லது. அதைத்தானே எல்லா மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸும் சொல்றாங்க. அது எனக்கு பெருமை தானே. உன் கம்பெனியில மட்டும்தான் அந்த பெருமை. ஒரு டீ கடை முதலாளிகிட்ட கேட்டுப்பாரு, உன்னை விட ரெண்டு மடங்கு சம்பாதிப்பாரு. அவர்கிட்ட போய் நான் டீம் லீட்னா சிரிப்பாரு. ஏன்னா ஒரு கம்பெனிக்கு அவர் ஓனர். தியாவின் உள்ளே ஏதேதோ மாற்றங்கள் நிகழ்ந்தன. சிறிது நேரம் கண்களை மூடி தலையை கவிழ்ந்து யோசனையில் இருந்தாள். ஒரு முடிவுக்கு வந்தவளாக எழுந்தாள். ஏய் தியா, என்ன எழுந்துட்ட? சாரி ராம், நான் போய் ராகவ பார்க்கறேன். பார்த்து அவரையே மறுபடி கல்யாணம் பண்ணிக்க போறேன். மறுமணம். அவருக்கு கல்யாணம் ஆகியிருந்தா? ஆகல. முந்தா நாள் அவருடைய ஃப்ரெண்டு என்கிட்ட சொன்னான். எனிவே thank you Ram, என் கண்களை திறந்ததுக்கு. அவள் செல்வதையே பார்த்து கொண்டிருந்த ராம் ஒரு மணி நேரத்திற்குள் தன் காதலுக்கு தானே ஆப்பு வைத்துக் கொண்டதை நினைத்து அழுவதா அல்லது தியாவின் காதலை வாழ வைத்ததை நினைத்து சந்தோஷப்படுவதா என்று புரியாமல் குழம்பினான்.